Pandian stores serial அடுத்த வர எபிசோடில் பழனி இருந்துட்டு அம்மா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. அம்மா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கோமதியோட வீட்டுக்காரர் பேசின எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுட்டு தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குதுப்பா, இப்போதான் இருந்து இருந்து உனக்கு ஒரு வாழ்க்கை அமைய போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு பழனி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன கொழுந்தனாரு வெக்கமா, பொண்ணு எப்படி இருக்கு, நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கா, அதெல்லாம் இருக்கு அண்ணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக சக்திவேல், முத்துவேல் எல்லாருமே வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வரவே மாட்டேன்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் இப்போ வந்து நிற்கிறேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, அண்ணன் எனக்கு வர ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தம், அதனால் நீங்கள் எல்லாருமே வரணும், நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறத நீ கேட்க மாட்டேன்ற, இங்கே பாரு இப்போவும் சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறத கேட்டு எங்கள் பின்னாடி நின்று நாங்கள் சொல்கிற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அடுத்த நிமிஷமே உனக்காக நாங்கள் என்ன வேணால் செய்வோம், ஆனால் அந்த மல்லிகை கடைக்காரன் செய்கிற அந்த விசேஷத்துக்கு நாங்கள் யாரும் வரப்போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பழனி இருந்துட்டு, நான் அன்னைக்கு சொல்கிறதான் இன்றைக்கும் சொல்கிறேன், எனக்கு ரொம்பவே முக்கியம் என் அக்கா குடும்பம், என் அக்காவோட சந்தோஷத்துக்காக நான் எல்லாமே செய்வேன், பொண்ணும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மச்சான் இருந்து இருந்து எனக்கு இப்போதான் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாரு, இது யாருக்காகவும்.